முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். முக்கியமாக 4 ராசிக்காரர்கள் செவ்வாயின் நட்சத்திர பெயர்ச்சியால் கோடிக்கணக்கில் கோடி கோடியாக பணத்தை குவிக்கப் போகின்றனர். அந்த முக்கியமான 4 ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசி இதில் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பாருங்கள். செவ்வாய் கிரகங்களின் தளபதி என்று அழைக்கப்படுவார். செவ்வாய் ஒரு ராசியிலிருந்து அல்லது நட்சத்திரத்திலிருந்து இன்னொரு ராசிக்கு நகர சுமார் 45 நாட்கள் எடுத்துக்கொள்கிறார். செவ்வாயின் ராசி மற்றும் நட்சத்திர மாற்றம் ஜோதிடத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசியின் அதிர்ஷ்டமும் செவ்வாய் கிரகத்தின் நிலை மற்றும் செல்வாக்கால் தீர்மானிக்கப்பட இருக்கிறது. செவ்வாய் தற்பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் நுழைய இருக்கிறார். அதாவது குருவின் நட்சத்திரத்தில் நுழைய உள்ளார். இதனால் செவ்வாய் பெயர்ச்சியால் சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிர்ஷ்டத்தை அடைய உள்ளனர். அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு செவ்வாயின் நட்சத்திர பெயர்ச்சியால் பலவிதமான நன்மைகள் மட்டுமே நடக்க இருக்கிறது. குறிப்பாக அவர்களின் பொருளாதார நிலையானது மேம்பட்டு காணப்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இதனால் பல நன்மைகள் ஏற்பட இருக்கிறது. வியாபாரிகள் தங்கள் வியாபாரத்தில் எதிர்பாராத லாபத்தை பெற முடியும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் தங்கள் உழைப்பிற்காகவே பாராட்டப்படுவார்கள். அப்படி ஒரு முயற்சியை ரிஷபராசி அன்பர்கள் எப்பொழுதும் மேற்கொண்டே இருப்பார்கள். ரிஷபராசிக்காரர்கள் வேலைகளில் தங்கள் திறமைகளை நிரூபிக்க முடியும். அப்படி நிரூபிக்கும் பொழுது வேலைகளில் மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு கிடைக்கும். கடந்த காலங்களில் நிறைவேறாமல் இருக்கும் அனைத்து ஆசைகளும் தற்பொழுது நிறைவேற்ற முடியும். நீண்ட நாட்களாகவே ரிஷபராசி அன்பர்கள் மனதில் ஒரு ஆசையை வைத்துக்கொண்டு யாரிடமும் சொல்ல முடியாமல் மனதிலே வைத்து இருப்பார்கள். தற்பொழுது அந்த ஆசையானது நிறைவேறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. வாழ்க்கையில் குழந்தைகளுக்கும் பெற்றோருக்கும் மகிழ்ச்சியை தரும் பலவிதமான ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. இனிமேல் உங்களது வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டும்தான், துன்பம் என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போகிறது. அப்படி ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. பண பற்றாக்குறை காரணமாக பல வருடங்களாகவே ரிஷபராசி அன்பர்கள் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு கோடி கணக்கில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பணமானது உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்ம ராசி அன்பர்களை, செவ்வாயின் நட்சத்திர பெயர்ச்சியானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு பலவிதமான முக்கியமான நன்மைகள் அனைத்தையுமே ஏற்படுத்த இருக்கிறது. இதனால் சில நாட்களில் இருந்து ரிஷபராசி அன்பர்களுக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் நன்மையானது இருக்கிறது. அதாவது சிம்ம ராசிக்காரர்களின் அதிகாரம் இதனால் உயரப் போகிறது என்று சொல்லலாம். லாபம் தரும் முதலீடுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. பொருளாதார நிலையானது மிகப்பெரிய அளவில் மேம்பட்டு காணப்படும். முந்தைய முதலீடுகளின் மூலம் உங்களுக்கு தற்பொழுது வருமானம் அதிக அளவில் அதிகரித்து காணப்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய வேலையை தொடங்க அதிர்ஷ்டமானது தற்பொழுது காத்து கொண்டு இருக்கிறது. வேலையில் உள்ளவர்கள் தங்கள் வேலையில் சிறந்து விளங்க முடியும். கடந்த காலங்களில் இருந்து வந்த மன அழுத்தம் குறைந்து நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ இருக்கிறீர்கள். இனிமேல் சிம்ம ராசிக்காரர்கள் போன வருடத்தில் கடைசியில் நீங்கள் மிகவும் துன்பத்திற்கு மேல் துன்பம், கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை அனுபவித்து இருப்பீர்கள். ஆனால் தற்பொழுது உங்களுக்கு அது எல்லாமே நீங்கி மகிழ்ச்சியான மன நிறைவான வாழ்க்கையை சிம்மராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீர்கள். இனிமேல் நீங்கள் சிம்மராசிக்காரர்களை தேவையில்லாத விஷயத்தை எல்லாம் மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு உங்கள் மனதை வருத்த வேண்டாம். உங்களுக்கு நன்மை மட்டுமே இனிமேல் காத்து கொண்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, பண ரீதியாக இத்தனை நாட்களாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்களுக்கு மேலும் ஒரு நன்மை ஒன்று நடைபெற இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக மேச ராசி. மேச ராசி அன்பர்களை, செவ்வாய் சஞ்சாரத்தால் மேச ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான நல்ல மாற்றங்கள் அனைத்துமே ஏற்பட இருக்கிறது. மேச ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தாங்கள் விரும்பும் வழியில் வளர அனைத்து வசதிகளையும் நீங்கள் பெறுவார்கள். அதாவது வாழ்க்கையில் இருந்த பண பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக தற்பொழுது மறைய ஆரம்பிக்கும். பல வருடங்களாக இருந்த உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவிற்கு இப்பொழுது வர இருக்கிறது. மேச ராசியில் பிறந்தவர்கள் ரியல் எஸ்டேட் பரிவர்த்தனைகளில் மிகப்பெரிய அளவில் லாபத்தை தற்பொழுது கையில் எடுக்க இருக்கிறீர்கள். மேச ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பிரகாசிக்க கிடைக்கும் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி கொள்வீர்கள். எந்த ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் சரி, உங்களை தேடி வந்துவிட்டால் போதும். அதற்காக நீங்கள் எந்த முயற்சி வேண்டுமானாலும் எடுத்து அந்த வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்வீர்கள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க முடியும். வெளிநாட்டில் படிக்க விரும்புவோருக்கு அதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வெளிநாட்டிற்கு படிக்க செல்ல வேண்டும் என்ற கனவோடு இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு தற்பொழுது அதற்கான வாய்ப்புகள் மட்டும் அதிக அளவில் இருக்கிறது. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. செவ்வாயின் பெயர்ச்சி காரணமாக தற்பொழுது செவ்வாயின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக இப்பொழுது அடுத்தடுத்து ராசிக்காரர்களுக்கு பணமழை கோடிக்கணக்கில் கொட்ட இருக்கிறது. அதில் முதல் ராசியாக ரிஷபராசி, இரண்டாவது சிம்மராசி, மூன்றாவது மேச ராசி அன்பர்களுக்கு கை நிறைய பணம் வந்து சேர இருக்கிறது. அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசி அன்பர்களை, கும்பராசிக்காரர்கள் இந்த நட்சத்திர பெயர்ச்சியால் தங்கள் அனைத்து நிதி பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. பல வருடங்களாக, ஒரு மாதம் 2 மாதம் அல்ல, பல வருடங்களாகவே கும்பராசி அன்பர்களுக்கு நிதி பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது அதிலிருந்து பாதி அளவிற்கு நீங்கள் விடுபட இருக்கிறீர்கள். வேலையில் இருக்கும் கும்பராசிக்காரர்கள் சிறப்பான வாய்ப்புகளை பெற உள்ளீர்கள். அதாவது கும்பராசிக்காரர்கள் விரும்பிய வழியில் வளர பலரிடம் இருந்து அனைத்து வகையான நிதி உதவிகளையும் பெறுவார்கள். தொழில் தொடங்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்து கொண்டு இருப்பீர்கள். அதற்கு போதுமான அளவு உங்களிடம் பணம் இருக்காது. அதனால் நீங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என பலரிடம் பணத்தை வாங்கி கொண்டு அதை வைத்து நீங்கள் முன்னேறி வருவீர்கள். அப்படி ஒரு யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உங்களுடைய ஆரோக்கியம் நன்மையை மட்டுமே கொடுக்கும். தேவையில்லாத சிறு சிறு தொந்தரவுகள் எதுவுமே உங்களது உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் இல்லை. திருமணமான தம்பதிகளுக்கிடையே கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே கருத்து வேறுபாடுகள் ஏதாவது ஒன்று வந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது அனைத்து கருத்து வேறுபாடுகளும் மறைந்து நீங்கள் மகிழ்ச்சியாக கும்பராசி அன்பர்களை மிகவும் மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். பல வருடங்களாகவே இருந்து கொண்ட உங்களது பண பற்றாக்குறையும் தற்பொழுது தீர இருக்கிறது. இதனால் நீங்கள் எதையுமே கும்பராசி அன்பர்கள் மனதில் போட்டுக்கொண்டு எதை பற்றியுமே கவலைப்படவே தேவையில்லை. நடக்க இருக்கின்ற செவ்வாய் நட்சத்திர பெயர்ச்சியால் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமும் காத்து கொண்டு இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டம் சில நாட்களில் உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக அந்த அதிர்ஷ்டத்திற்காக காத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, முக்கியமாக இந்த 4 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை, நிதி ரீதியாகவும் சரி பண ரீதியாக பலவிதமான நன்மைகள் எல்லாமே கிடக்க இருக்கிறது. இனிமேல் நீங்கள் எதையும் எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை. செவ்வாயின் பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு மேன்மேலும் நன்மை வந்து சேர இருக்கிறது. இதனால் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஜனவரி 20 பலவிதமான மாற்றங்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.